அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் நடிக்கிறாங்க இல்லையா நம்மளோட விஜய் காவேரி. இப்போ புதுசாக மாமி வந்திருக்காங்க. மாமிக்கும் விஜய்க்கும் பயங்கரமாக கான்வர்சேஷன் போகுதுங்க. என்ன கான்வர்சேஷன் போகுது அப்படிங்கிறதான் மேட்ரு. ஆனால் விஜய் காவேரியை பற்றி இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்க மாட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க அப்படின்னு கண்டுபிடிச்சிருப்பாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது. டேய் என்னடா அம்பி, பக்கத்து வீட்டில் இருக்கிற பொண்ணா லவ் பண்ணுறியா அப்படிங்கிற மாதிரி வந்து மாமி பேசுவாங்களோ அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது. ஆனால் கணவன் மனைவி அப்படின்னு யோசித்திருக்க மாட்டாங்க மாமி. பக்கத்து வீட்டு ஆற்றுல இருக்கிறவங்ககிட்ட லவ்வு சமாசாரம் சமாச்சாரம் போய்கிட்டு இருக்கு, அதெல்லாம் வேணாண்டா அம்மி அப்படின்ற மாதிரி பா நம்ம மாமி வந்து சொல்லுவாங்களோ அப்படின்னு நினைக்கிறேன் நான். அதுதான் விஜய் வந்து வெக்கப்பட்டுக்கிட்டு மாமாவோட வேஷ்டியை பிடிச்சி ஒரு மாதிரி நின்றுக்கிட்டு இருக்காரு. ஆனால் மாமா மாமிக்கும் விஜய்க்கும் செம்ம கான்வர்சேஷன் போகுதுங்க, நல்லா போகுது அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே ஸ்டார்டிங்லேருந்தே நல்லா கொண்டு போயிட்டுருக்காங்க இவங்களோட சீன்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். செம்மல்ல, சூப்பருங்க.